அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் அருள்முறை குர்ஆன் ஷரீஃபை தஜ்வீதுடன் இனிமையாக ஓத வேண்டும் என்ற ஆர்வமுள்ளவர்களுக்கு ஓர் நற்செய்தி. கிராத்திற்கு உலக புகழ்பெற்ற நாடான எகிப்து கைரோ நகர பிரசித்தி பெற்ற காரிகளின் பாடத்திட்டத்தின் கீழ் புதியதோர் கிராஅத் தஜ்வீத் கல்விக்கூடம் உதயம். Markaz Darul Furqan லில் கிராஆத்தி வத்தஜ்வீதி வல் அதான். இன்று முஸ்லிம் சமுதாயம் பின்னடைவதற்கு காரணம் குர்ஆனை விட்டும் தூரமானதுதான். குர்ஆனோடு எவ்வளவு நெருங்கிய தொடர்பு ஏற்படுமோ அந்த அளவு இந்த சமுதாயத்தின் வெற்றியும் முன்னேற்றமும் இம்மை மறுமையினுடைய எல்லா நன்மைகளும் கிடைக்கும். சினிமாவும் இசையும் நம் சமுதாயத்தை சீரழிக்கும் இக்காலகட்டத்தில் குர்ஆனை கொண்டுதான் நம் சமூகத்தை ஈர்க்க வேண்டும். எனவே குர்ஆனை ஓதும் தொனியும் ஓதும் முறையும் அழகு பெறும் பொழுதுதான் குர்ஆனை ஓதும் பொழுது ஓதுபவரின் உள்ளமும் கேட்பவரின் உள்ளமும் பிரகாசிக்கும். இதுபோல் நீங்களும் மாறுவதற்கு சரியான பொருத்தமான இடம் நமது MAJLIS THAJWEEDHUL QURAN சபை சார்பாக துவங்கப்படும் கிராஅத் தஜ்வீத் கல்விக்கூடமான Markaz Darul Furqan லில் கிராஆத்தி வத்தஜ்வீதி வல் அதான். இந்த ஒரு வருட தஜ்வீத் கிராஅத் வகுப்பின் பாடத்திட்டம் உலகம் முழுவதும் பரவலாக ஓதப்படும் ஹஃப்ஸ் கிராஅத்தில் பிரபலமான கிதாபான குலாசத்துல் பயான், அல் முகத்திமத்துல் ஜஸ்ரியா போன்ற கிதாபுகளை பயிற்றுவித்து பயின்ற சட்டங்களை முழு குர்ஆனிலும் அமல்படுத்தும் விதமாக இஜ்ரா செய்து ஹஃப்ஸ் காரி சனதும் இஜாசா என்ற அனுமதி சனதும் வழங்கப்படும். தஜ்வீத் இமாம்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட 10 கிராஅத்துகளில் 7 கிராஅத்துகளான அந்த சபா கிராஅத்தை பிரபலமான சபா கிராத்தின் கிதாபான ஷாத்திபியா என்ற கிதாபின் மூலம் சட்டங்களை பயிற்றுவித்து முழு குர்ஆனையும் பயின்ற அந்த சட்டங்களின் பிரகாரம் 7 விதமாக சபா கிராத்தாக ஓதி அமல்படுத்தி இஜ்ரா செய்து சபா காரி சனதும் இஜாசா என்ற அனுமதி சனதும் வழங்கப்படும். கிராத்துகளின் வகைகளான தர்தீல், தத்வீர், ஹத்ர் ஆகிய 3 வகை கிராத்துகளையும் அனுபவமுள்ள திறமைமிக்க காரிகளை கொண்டு வகுப்புகளை நடத்தப்படும். ஹஃப்ஸ் கிராத்தில் பிரபலமான கிதாபான அல் முகத்திமத்துல் ஜஸ்ரியாவின் 107 அரபி பைத்துகளையும் சபா கிராத்தின் பிரபலமான கிதாபான ஷாத்திபியா என்ற கிதாபின் மிக முக்கியமான பைத்துகளையும் மனனம் செய்விக்கப்படும். தொழுகையின் அழைப்பான பாங்கை முறையாக பல தொனிகளில் கற்றுக் கொடுக்கப்படும். இந்த ஒரு வருட பயிற்சி வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: குர்ஆனை நன்கு பார்த்து ஓத தெரிந்திருக்க வேண்டும். ஆலிமாக அல்லது அரபி இலக்கண இலக்கியங்களை அறிந்து அர்த்தங்களை விளங்குவதற்கு தகுதி பெற்றிருக்க வேண்டும். உணவு, தங்குவதற்கான ஹாஸ்டல் வசதிகள் செய்து தரப்படும். மதரசா துவங்கும் நாள் ஹிஜ்ரி 1446 ஷவ்வால் பிறை 15, ஆங்கில தேதி 15 ஏப்ரல் 2025. இந்த வகுப்பில் சேர விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் சென்று விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளவும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் அவன் பொருந்திக் கொண்ட காரிகளாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.